ரோகரா அருமுக வேலனுக்கு மாநாடு பாறையா அரோகரா அரோகரா முருகையா அருமுக வேலனுக்கு மாநாடு பாறையா முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு முதல்வர் ஸ்டாலின் ஐயா ஏற்பாடு முருகனுக்கு இன்றைய நீங்க எல்லோரும் பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க அதோட அடையாளம் தான் பழனியில நீங்க எல்லோரும் கூடியிருக்கிறது அந்த வகையில பக்தர்கள் உட்பட அனைவரும் விரும்பும் ஆட்சியா கழக ஆட்சி நடைபெற்று வருது அன்னை தமிழ்மொழி கன்று சிறப்பு செய்தார் நம்ம கலைஞர் தென் பழனியிலே முன் தமிழ் முருகனுக்கென்று சிறப்பு செய்தார் அவர் முதல்வர் இருந்த ஓவம் காவடிய தூக்கு பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி தானையா பழனி மத

இந்த நேரத்தில் கௌரவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதா இல்லையா எல்லாம் எல்லா நலன்களையும் எப்போது அருளி ஒரு ஆளுமையோடு அவர் செய்கிற பணிகளை மனமாற வாழ்த்தி பாராட்டுகிறேன் ஒரு வார்த்தை சொல்லுவார்கள் எல்லா புகழும் இறைவனுக்கே என்று அதுபோல் எங்களை ஆண்டு கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு தலைவர் தளபதி தமிழகத்துடைய முதலமைச்சருக்கு தான் எல்லா புகழும் நன்றி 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 வரலாற்றிலே இடம்பெற போகின்ற இந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டிற்கு அனுமதி அளித்து அரசின் சார்பில் நிதியையும் ஒதுக்கி தந்த எங்கள் உயிரினும் மேலான ஆரோக்கிய தலைவர் தளபதி அவர்களுக்கு கோடான கோடி நன்றி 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 துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு